Hello friends, welcome to Radha's Recipe. இன்றைக்கி நம்ம ராதாஸ் ரெசிபி சேனலில் ரொம்பவே புதுசாகவும் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட்டில் சாதம் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பீட்ரூட் எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டில் கொஞ்சம் கால்வாசி அளவுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பொடியாக நறுக்குனது ஒரு முக்கால்வாசி பீட்ரூட்டை இந்த மாதிரி பொரியலுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பெருசாக கட் பண்ண பீட்ரூட்டை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கர் ஹீட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே நல்லா ஹீட் ஆனதும் ஏலக்காய் ஒன்று, ஒரு சின்ன சைஸ் துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய் கீர்னது, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் ரொம்ப செவக்காமல் இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை இல்லாமல் இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியமான சைஸ் தக்காளி பொடியாக நறுக்குனதை சேர்த்துட்டு தக்காளியை குழைவாக வதக்கி எடுக்கணும். அதுக்கு கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்தோம்னா தக்காளி நல்லா குழைவாக மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததும் அரைச்ச பீட்ரூட் விழுதையும் கட் பண்ண பீட்ரூட்டையும் சேர்த்துட்டு இந்த மசாலா பீட்ரூட்டுக்கு தகுந்த உப்பு மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அரிசிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மசாலாவையும் சேர்த்து எல்லாத்தையுமே கலந்து பச்சை வாடை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து கொடுங்க. பீட்ரூட்டில் இருக்கிற பச்சை வாசனையும் நம்ம சேர்த்த மசாலா பொடியில் இருக்கிற பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி பச்சை வாசனை இல்லாமல் வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். எப்பயும் வீட்டில் செய்கிற நார்மல் புழுங்கல் பொன்னி அரிசி தான் செய்கிறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டு அதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்தது. அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர், மொத்தம் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு கணக்கு சேர்த்துக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசியை பொறுத்து கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்தால் கூட ஒரு அரை டம்ளருக்கு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் தண்ணி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. தேங்காய் பால் கம்பல்சரி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாஸ்மதி அரிசியில் செய்யணுன்னாலும் செய்யலாம், ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு நார்மலாக எப்படி நீங்கள் சாதத்துக்கு மூணு விசில் வைப்பீங்களோ அதே மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
திறந்ததுமே பார்த்திங்கன்னா அந்த வாசம் சூப்பராக இருக்குது. தேங்காய் பால் பீட்ரூட்டுடைய வாசம். கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. சாதம் ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பிரியாணியே தோற்று போகுங்க அந்த அளவுக்கு இந்த பீட்ரூட் சாதம் சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸாக இந்த சாதம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பருக்க கூட மிச்சம் வராது. நாளைக்கு உங்கள் வீட்டில் இந்த பீட்ரூட் சாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.